15,000 ரூபாய்க்கு போகும் இந்த புடவை. இதுல வந்து எப்படியா இருந்தாலும் இதுல வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு மதிப்பு போகுங்க இந்த புடவை. மொத்தம் 1,25,000 ரூபா வருதுங்க மொத்தம். ரூபாய் நோட்டு எந்த நிலையில் இருந்தாலும் இப்பெல்லாம் 5 ரூபா நோட்டு இதெல்லாம் 100 ரூபாய்க்கு நாங்கள் 80 ரூபா கொடுத்துருவோம்மா. பழைய எந்த நிலைமையில இருந்தாலும் கிழிந்திருந்தாலும் பரவாயில்ல, எலி கடிச்சு கரையான் அரிச்சிருந்தாலும் பரவாயில்ல, எந்த நிலைமையில இருந்தாலும் நல்ல பட்டு புடவைகள் இருந்தா கொண்டு வாங்க, நல்லபடியாக ரேட்டு கொடுப்போம், நல்ல ரேட்டு தருவோம்.
ஹாய் ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம், welcome to RJ corner. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Sri Veera traders தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்கிற கிழிந்த பட்டு புடவைகளுக்கெல்லாம் பணம் தராங்கன்னா உங்களால் நம்ப முடியுதா? எஸ், ஆமாங்க, இந்த வீடியோவில் நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த ஷாப்பிங் லொகேட்டாக இருக்குது அப்படிங்கிறது ஃபுல் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்க, செக் பண்ணிக்கோங்க.
சார் உங்க நேம் சொல்லுங்க சார்.
என் பேரு சேட்ராஜ்.
நீங்க பட்டு புடவையெல்லாம் வந்து என்ன பிரைஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க?
நான் பிரைஸ் வந்துங்க, அதாவது வந்துங்க இதை வந்து இப்படி உரசி பார்த்து எங்களுக்கு நல்லா டார்க்கா வந்து ஒயிட் அடிச்சுன்னு வச்சுங்களேன், இது நல்ல ரேட்டு கொடுப்போங்க. இது 20,000 ரூபா வந்து 50,000 ரூபா வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். ஆமாங்க. அதே மாதிரி டிஷ்ஷு புடவையில வந்து அதெல்லாம் ஜாஸ்தியாக கொடுப்போம். பழைய செம்பு புடவை முத கொண்டு எடுத்துக்கோங்க, எல்லா புடவையும் எடுப்போம். இந்த மாதிரி புடவை அதாவது வந்து ஜருகையை பொறுத்து இருக்குதுங்க. எல்லாம் அவங்க கட்டுக்கட்டாக பணம் கொடுக்குற பணத்தை காட்டுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லைங்க. உண்மையான நிறம் இது நல்ல நிலையில இருந்தால் எப்படி இருந்தாலும் டேமேஜ் இருந்தாலும் வாங்கிக்கிறோம். நாங்கள் நல்ல ரேட்டு கொடுப்போம். அது இல்லாமல் இந்த கிழிஞ்ச ரூபா நோட்டு நாங்கள் வாங்கிக்கிறோங்க.
ஓகே.
நாங்கள் செல்லாத நோட்டு, இந்த எப்படி டேமேஜ் உள்ளது, கரையனை அரிச்ச நோட்டு அப்படி இருந்தாலும் நாங்கள் நல்ல நிலைமைக்கு வாங்கிக்குவோம். அதே மாதிரி கிழிந்த பட்டு புடவை எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, போன் செய்தால் போதும், வீட்டுக்கே வந்து நாங்கள் வாங்கிக்குவோம். பாவாடை, துண்டு, பழைய வேஷ்டி, பட்டு வேஷ்டிகள் எந்த நிலையில் டேமேஜ் இருந்தாலும் நாம பட்டு சம்பந்தப்பட்ட எல்லா பொருட்களும் நாங்கள் வாங்கிக்கிறோம்மா.
பட்டு சம்பந்தமான எல்லாமே.
நல்ல விலை கொடுத்து வாங்குவோம். போன் பண்ணுங்க, நாங்கள் வீடு தேடியே நாங்கள் வந்து வாங்கிக்குவோம். நல்ல ரேட். இதெல்லாம் வந்து நம்ம காஞ்சிபுரம் மில் விலைக்கு நல்ல ரேட்டு கொடுத்து வாங்குவோம். நாங்கள் சொந்தமாக தறி வச்சு ஓடிட்டு இருக்கோம் அவங்களுக்கு, அதனால் நாங்களே கொண்டு போய் கொடுத்து அவங்கள்ட்ட ரீஒர்க் பண்ணிடுவோம். பாருங்க, நல்ல நல்ல ஏதாவது நல்ல ரேட்டு கொடுத்து வாங்குவாங்க. இந்த மாதிரி புடவை இருந்து 50,000 ரூபா வரைக்கும் கூட போகும், 50,000 ரூபா போகலாங்க. மற்ற எந்த கிழிந்தல் எப்படி இருந்தாலும் சரி, இந்த புடவையெல்லாம் நாங்கள் நல்ல ரேட்டு கொடுத்து வாங்குவோம். இந்த புடவை பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு போகுதுங்க. இந்த புடவை இது நல்ல ஜருகை உள்ள புடவைங்க. 15,000 ரூபாய்க்கு போகும் இந்த புடவை. எப்படியா இருந்தாலும் இதுல வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு மதிப்பு போகுதுங்க இந்த புடவை. 1,20,000 ரூபாய்க்கு இருக்குதுங்க இந்த பூரா இந்த புடவைகள். இப்பவே கேஷ் வாங்கிக்கலாம் நீங்க. மொத்தம் வந்து 1,25,000 ரூபாய் வருதுமா. இந்த இப்பயே கையை கேஷ் கொடுத்துருவோம் நாங்கள். எந்த பாக்கியெல்லாம் சொல்ல மாட்டோம். எவ்வளோ இருந்தாலும் அப்பவே உடனடி பணம் தந்துடுவோம். இந்தங்க பழைய கிழிந்த ரூபாய் நோட்டுகள் எந்த நிலையில் இருந்தாலும் வாங்கிக்கலாம். அதாவது வந்து மாதிரி கரையன் அரிச்ச நோட்டு, இந்த பழைய நோட்டு, இது வந்து எந்த நிலைமையில இருந்தாலும் வாங்கிக்கலாமா. நம்ம 20 ரூபா கமிஷன் எடுத்துக்கிட்டு மீதி 80 ரூபாய்க்கு கொடுத்துருவோமா. நம்ம 100 ரூபாய்க்கு 80 ரூபா நாங்கள் கொடுத்துருவோம்.
ஆனா சாரிக்கு அந்த மாதிரி ஏதாவது கமிஷன் எடுப்பீங்களா?
சாரிக்கெல்லாம் கமிஷன் எடுக்கும். அது என்ன பர்சன்டேஜ் வருது நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்குள்ள அமௌண்ட்டு அப்படியே நாங்கள் கொடுத்துருவோம்.
கேஷுக்கு மட்டும்.
கேஷ் மட்டும்தான் நாங்கள் கொடுப்போம். பிரான்ச் வந்து 2 பிரான்ச் இருக்குமா. இப்போதைக்கு வந்து மெயின் பிரான்ச் வந்து நாங்கள் கோட்டைமேடு, கோவை உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் அருகில், வின்சென்ட் ரோடு, கோட்டைமேடு, பழைய இருதயா தியேட்டர் எதிர்புறம் நம்ம ஷாப் இருக்கு, ஸ்ரீ வீரா ட்ரேடர்ஸ். செய்யுங்க, உங்க வீடு தேடி நாங்களே வந்து வாங்கிக்கிறோம். இல்ல வெளியூர்ல இருந்தாலும் நீங்க கொரியர் பண்ணலாம். உங்களுக்கு வந்து நான் அமௌண்ட் வந்து நான் ஜிபே போன்பே நான் பண்ணி விட்டுருவேங்க.